சற்று முன் வெளியாகியிருக்கும் முக்கிய அறிவிப்பின்படி அரசு ஊழியர்களுக்கு ஜாக்பாட். அமலுக்கு வரும் எட்டாவது ஊதிய குழு கைக்கு எவ்வளவு வரும் தெரியுமா? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மத்திய அரசு ஊழியர்களுக்கான எட்டாவது ஊதிய குழு 2026 ஜனவரி 1 முதல் அமலுக்கு வரும் என எதிர்பார்க்கப்பட்டது. அமலாக்கத்தில் தாமதம் ஏற்பட்டாலும் ஊழியர்களுக்கு 2026 ஜனவரி முதல் கணக்கிடப்பட்டு நிலுவைத் தொகை மொத்தமாக வழங்கப்படும். மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் நீண்ட கால எதிர்பார்ப்பான எட்டாவது ஊதிய குழு, அதாவது எய்த் பே கமிஷன் தொடர்பான முக்கிய தகவல்கள் வெளியாகி உள்ளன. இதன்படி ஏழாவது ஊதிய குழுவின் காலக்கெடு முடிவடைந்ததை தொடர்ந்து புதிய மாற்றங்கள் விரைவில் அமலுக்கு வரவுள்ளன. வழக்கமாக ஒவ்வொரு 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஊதிய குழுவின் பரிந்துரைகள் அமல்படுத்தப்படும். அந்த வகையில் எட்டாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகள் 2026 ஜனவரி 1 முதல் அமலுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கான அறிவிக்கை 2025 நவம்பர் வாக்கில் வெளியிடப்பட்ட நிலையில் பரிந்துரைகளை சமர்ப்பிக்க குழுவிற்கு 18 மாதங்கள் அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. பரிந்துரைகள் ஜனவரி 2026 முதல் கணக்கிடப்பட்டாலும் அதன் உண்மையான பலன்கள் ஊழியர்களுக்கு கிடைக்க சற்று தாமதமாகலாம். இந்நிலையில் பேங்க் ஆஃப் பரோடாவின் தலைமை பொருளாதார நிபுணர் மதன் சப்னாவிஸ் கருத்துப்படி இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு 2026 இறுதி அல்லது 2027 தொடக்கத்தில் வெளியாகலாம். மேலும் சில பொருளாதார சூழல்களால் இது 2027 முதல் 2028 நிதியாண்டு வரை கூட நீட்டிக்கப்பட வாய்ப்பு உள்ளது. அமலாக்கத்தில் தாமதம் ஏற்பட்டாலும் ஊழியர்கள் கவலைப்பட தேவையில்லை. 2026 ஜனவரி 1 முதல் புதிய ஊதியம் நடைமுறைக்கு வருவதாக கருதப்படுவதால் இடைப்பட்ட காலத்திற்கான நிலுவைத் தொகை, அதாவது அரியர்ஸ், மொத்தமாக வழங்கப்படும். உதாரணத்திற்கு உங்கள் தற்போதைய ஊதியம் 45,000 என்று வைத்துக் கொள்ளுங்கள். புதிய ஊதிய குழுவின் கீழ் உயர்வாக 50,000 என்று சொல்லப்படுகிறது. மாதாந்திர வித்தியாசம் 5,000 என்று சொல்லப்பட்டிருக்காங்க. அமலாக்கத்தில் 15 மாதங்கள் தாமதம் ஏற்பட்டால் நீங்கள் பெறப்போகும் மொத்த நிலுவைத் தொகையாக 75,000 என்று சொல்லப்பட்டிருக்காங்க. மேலும் இந்த நிலுவைத் தொகைக்கு வருமான வரியும் உண்டு. சம்பள உயர்விற்கு பிறகு பெரும்பாலான ஊழியர்கள் 30% வரி வரம்பிற்குள் வர வாய்ப்புள்ளதால் நிலுவைத் தொகைக்கும் அதே விகிதத்தில் வரி விதிக்கப்படும். மேலும் பயனாளிகளாக லட்சக்கணக்கான மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் இருக்கிறார்கள். அதன்படி அடிப்படை தேதியாக 1 ஜனவரி 2026 என்று சொல்லப்பட்டிருக்கு. வழங்கப்படும் முறையாக அடிப்படை ஊதியத்துடன் இதர படிகளும், அதாவது அலவன்ஸ் சேர்த்து கணக்கிடப்படும். மேலும் இந்த ஊதிய உயர்வு மத்திய அரசு ஊழியர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதுடன் நுகர்வு திறனையும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.